பொண்ணுக்கு எப்படி நீங்கள் அப்யூஸ்ன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் பையனுக்கும் அப்யூஸ் ஆகுது. அது யாரும் பேச மாட்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் பொண்ணு வந்து அதை ஹர்ட்டாக ஃபீல் பண்ணுவா, பையன் வந்து அதை ஜாலியாக எடுத்துக்குவான், டேக் it ஈஸியாக எடுத்துக்குவான். It's totally wrong இல்லையா?
Okay.
ஆனால் அந்த ஆண் ஏன் அவ்வளோ அரகண்ட்டாக இருக்காரு? ஒரு ரேப் அட்டம் நடக்குது, ஆணை வந்துட்டு இப்படி கேங் ரேப் பண்ணுறான், அந்த ஆணை வந்து பழி சுமத்துறாங்க, எல்லா பிரச்சனைகளுக்குமே கோவப்படுறாரு, அடிக்கிறாரு. ஈவன் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸில் கூட ஆண்களை அவ்வளோதான் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு என்ன காரணம்? கொஞ்சம் இப்படி ஹர்ட் பண்ணுறேன், அகைன் இப்படி ஹர்ட் பண்ணுறேன், ஹர்ட் ஹர்ட் ஹர்ட், ஓகேவா? டோட்டலாக ஹர்ட் ஆயாச்சு. இப்போது sorry sorry, again saying sorry sorry sorry. So அந்த ஃபஸ்ட்டு இருந்த அந்த ஒரு பிளைன் தெளிவு கிளியர் அது வந்துட்டு இப்போது ஹர்ட் பண்ணி சாரி சொல்லியாச்சு, சாரி சொல்லி அந்த ரீஃபார்ம் வந்துருச்சு. பட் ஆனால் அந்த கிளியர் இல்லை. இதுக்கு வந்து அவங்க பொண்ணுன்னா வந்து ரொம்ப ஒரு இமோஷ்னலி வீக்காக இருப்பாங்க, அதனால அவங்க டப்பு டப்புன்னு அழுதுருவாங்க. கிடையாது, பையன் அழுதா என்ன தப்பு இருக்குது? நீ வேலைக்கு போறியா போகலையா யாரும் கேட்க மாட்டாங்க.
Correct.
ஏன்னா இது வந்து கேட்காமே தலை மேல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கம்பல்சரி வைக்கிற ஒரு உலகம் தான் அது. ஆண்களுக்கு தான் பேர்டன் அதிகமாக இருக்கு, அவங்களோட mental health தான் ரொம்பவே கவலைக்கிடமா இருக்குது. இப்போ எல்லாமே வந்து நம்ம பொண்ணுங்களுக்கு ஃபேவராக பேசி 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 நிறைய சட்டங்களை கொண்டு வந்து அஃப்கோர்ஸ் நிறைய பிரச்சனைகள் நடக்குது, எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்தோம். இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக மாறுது. பசங்களை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை.
ஹாய், ஹலோ, வணக்கம் Open Medium viewers. இன்னைக்கு என் கூட கான்வர்சேஷனில் Dr.sujitha கூட தான் இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். So no doubt. Hello doctor, எப்படி இருக்கீங்க?
Hi Soumya, நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஸோ நம்மளோட வீடியோஸில் வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் வருது, ஏன் வந்து பெண்கள் பற்றியே பேசுகிறீங்க, ஏன் ஆண்களோட மனநிலை பற்றி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு ஒரு கண்டென்ட் வருது. So let's talk about men's mentality. ஒரு ஆணோட மனநிலை எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆண்களுக்கு ஒரு நிம்மதியான மனநிலை தான் வேணும். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நம்ம ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷனுக்காக பார்க்குறோம். But they both are human பீயிங்ஸுன்றதை மறந்துடுறோம். So நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்த்தோம் அப்படின்னா அந்த ஈக்குவாலிட்டி, இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்க மாட்டோம். அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம வந்து ஒரு பெண்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், பெண்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லாமே வந்துட்டு பெண்களை பற்றியே தான் அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படிலாம் சொல்கிறோம். ஆண்களுக்கு இங்கே எங்கே ப்ரொடெக்ஷன் இருக்குது?
ஸோ பாய்ஸ்லேருந்தே ஆரம்பிக்கலாமே. ஸ்கூலுக்கு போகிறாங்க சின்ன பசங்க, ஆன்டிஸ் வந்துட்டு அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அண்ட் அந்த பசங்க வந்துட்டு ஓப்பன் அப் ஆக மாட்றாங்க. என்னன்னு கேட்டோம்னா, பசங்கனாலே அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கும், பசங்களுக்கு என்ன ஒரு ஆன்ட்டி ஹக் பண்ணாங்கன்னா என்ஜாய் தானே பண்ண போகிறான். ஆனால் அந்த பையனுக்கும் அவனோட mental health அஃபெக்ட் ஆகும், அவனுக்கும் அந்த ட்ராமாஸ் க்ரியேட் ஆகும், சைல்டுஹுட் ட்ராமா வரும். பொண்ணுக்கு எப்படி நீங்கள் அப்யூஸ்ன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் பையனுக்கும் அப்யூஸ் ஆகுது. அதை யாரும் பேச மாட்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் பொண்ணு வந்து அதை ஹர்ட்டாக ஃபீல் பண்ணுவா, பையன் வந்து அதை ஜாலியாக எடுத்துக்குவான், டேக் it ஈஸியாக எடுத்துக்குவான். It's totally wrong இல்லையா?
okay, கரெக்ட், கண்டிப்பாக. ஸோ இப்போது சொசைட்டியில் வந்து ஒரு ஆண்கள் மேலே இருக்க எல்லாரோட பின்பம் என்னன்னா, ஒரு பையனா வந்து போல்டாக இருக்கணும், 100 பேர் வந்தால் கூட அடிக்கணும், ஒரு எமோஷன்ஸ் வந்து அவ்வளோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடாது. பட் அதே ஆண்கள் கிட்ட கேட்டோன்னா அது அப்படியே மாறி இருக்கு. ஸோ ஒரு ஆண் வந்து எமோஷன் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது வந்து தப்பா சரியா?
எப்படி நம்ம விமன் ஒரு எக்ஸ்ப்ரெசிவாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி பாய்ஸும் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கிறது நல்லது தான். அழுக வந்தால் அழுதுறது அது ஒன்றும் பெரிய தப்பான விஷயம் கிடையாதே. ஒரு விஷயத்த நீங்கள் டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி அதை தேக்கி வைக்கும்போது தான் அது ஒரு பாயிண்டில் ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டு பர்ஸ்ட் அவுட் ஆகும்.
ம்,
அதனால வர அழிவு வந்து அவங்களோட mental health மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற அவங்களோட நிம்மதியும் ஸ்பாயில் ஆகுற அளவுக்கு அவ்வளோ ஒரு அரகண்ட்டாக இப்போ சொசைட்டியில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு ஆண்களையே நம்ம குற்றம் சாட்டுறோம். ஆனால் அந்த ஆண் ஏன் அவ்வளோ அரகண்ட்டாக இருக்காரு? ஒரு ரேப் அட்டம் நடக்குது, ஆணை வந்துட்டு இப்படி கேங் ரேப் பண்ணுறான், அந்த ஆணை வந்து பழி சுமத்துறாங்க, எல்லா பிரச்சனைகளுக்குமே கோவப்படுறாரு, அடிக்கிறாரு. ஈவன் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸில் கூட ஆண்களை அவ்வளோதான் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு என்ன காரணம்? அவங்களோட சைல்ட்ஹுட் ட்ராமாஸ் எப்படி இருந்துச்சு? அது இல்லாமல் அந்த டொமஸ்டிக் வயலன்ஸோ இல்லை அந்த ஒரு ஆணோட கேரக்டர் மாறுறதுக்கு அவங்களோட சூழ்நிலைகள் என்ன மாதிரி இருந்தது? இது யாருமே பேசுகிறதும் இல்லை, அதை பற்றி கவலையும் கிடையாது. ஸோ ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அவங்க ஓப்பன் அப் ஆகுறதோ, அழுது தீக்கிறதோ, இல்லை வெளியில் புலம்புறது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அவங்களோட இமோஷன்ஸை, அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அப்பப்போ பர்ஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது இது ஒரு A4 ஷீட்டா, இது எப்படி இருக்குது?
பிளெயினாக இருக்கு.
ப்ளைனாக இருக்குது, நீட்டாக இருக்கா? ஸோ இப்போ வந்து கொஞ்சம் இப்படி ஹர்ட் பண்ணுறேன், அகைன் இப்படி ஹர்ட் பண்ணுறேன், hurt hurt hurt, finally hurt. ஓகேவா?
ம்,
டோட்டலாக ஹர்ட் ஆயாச்சு. இப்போது sorry sorry, again saying sorry sorry sorry. இப்போ எப்படி இருக்குது பேப்பர்?
பட் நீட்டாக இல்லைல்ல, அதே பிளெயின் இல்லை.
நீட்டாக இல்லை. ஸோ அந்த ஃபஸ்ட்டு இருந்த அந்த ஒரு பிளைன் தெளிவு, கிளியர், அது வந்துட்டு இப்போது ஹர்ட் பண்ணி சாரி சொல்லியாச்சு, சாரி சொல்லி அந்த ரீஃபார்ம் வந்துருச்சு. பட் ஆனால் அந்த கிளியர் இல்லை. இதே மாதிரி தான் இந்த ஒரு பேப்பருக்கே இந்த நிலமைனா மனசுக்கு என்ன நிலமை?
ஸோ ஒரு ஆண்களோட மனசை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுறோம், ஹர்ட் பண்ணிடுறாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் சாரி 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 சொல்கிறாங்க, இல்லை அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுறதுக்கும் வழி விடலை. பட் அது ஏன் நம்ம ஹர்ட் பண்ணணும்? ஆண்களை வந்துட்டு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம, அவங்கள ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடமை கொடுக்காம எல்லா வகையிலையுமே ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அவங்க வந்து ஒரு டிபெண்ட்டாகவும் இன்னும் ஒரு அடிமையாகவும் தான் இருக்கிறாங்க.
இப்போ வந்து ஒரு கான்வர்சேஷன்ல வரும்போது ஒரு பொண்ணுங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நான்லாம் பையனா பிறந்தா இப்படி இருந்திருப்பேன் தெரியுமா, பையன் லைஃப் தான் இருக்கிறதுலே ஜாலி தெரியுமா, பொண்ணா இருக்கிறத விட பையனா இருக்கிறதா ஈஸின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே ஒரு பையனோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வேற, ஏ பிறந்து பாரு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஆல்வேஸ் இன்டு அ மோல்ட், ஒரு கண்ட்ரோல்டாவே இருக்காங்க. ஸோ இது ஓப்பன் அப் பண்றது நல்ல ஒரு விஷயமா டாக்டர்?
ஆக்சுவலி இப்போ அந்த போல்ட்னஸ் இல்லை அந்த ஒரு ஸ்டாமினா, நீங்கள் ஒரு அவுட்டர் அப்பியரன்ஸ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, இது வந்துட்டு ஆண் தான் இல்லை பெண் தான் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் பர்சனாலிட்டியை எப்படி டெவலப் பண்ணிக்கிறீங்க, உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எந்த அளவுக்கு க்ரூம் ஆகிருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நிறைய உமன் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் அ மேன் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எவ்வளோ தான் டவுனாக இருந்தாலுமே அவங்க ஃபேமிலியில் பிரச்சனையாக இருக்கும், இல்லை ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்காது, எல்லாத்துலேயும் ஓவர் கம் பண்ணிவிட்டு அவங்க ஹஸ்பண்டை லூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் குழந்தைங்கள வந்துட்டு அவங்க ஒரு பெரிய ஆளாக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சாதனை பெண்கள்லாம் நிறைய பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி ஈக்குவலி மேனும் வந்துட்டு அந்த மாதிரி பில்ட் பண்ணி வராங்க, எவ்வளோ ஒரு ட்ராமாஸ்குள்ளே இருந்தும். So it doesn't mean that அவங்க வந்து மேனா இல்லை உமனா அப்படிங்கிறதுல கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு ஒரு ப்ராப்ளமை பார்க்குறாங்க, ஓவர் கம் பண்ணி வராங்க, அது எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கையில் தான் இருக்குது.
ம்
It depends on the பர்சனாலிட்டியே தவிர அது யார் பையன் மாதிரி பொண்ணு, பொண்ணு மாதிரி பையன் அப்படிலாம் கிடையாது. அழுதா பொண்ணு மாதிரி, போல்டாக இருந்தால் பையன் மாதிரி கிடையாது.
ம்
அவங்க அவங்க மாதிரி தான்.
ஓகே.
ஸோ யார் அவங்களோட இமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது தான். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு மென்டல் ஹெல்த்தை பற்றி எஜுகேட் பண்ணும்போது it's common to all. இதுக்கு வந்து அவங்க பொண்ணுன்னா வந்து ரொம்ப ஒரு இமோஷ்னலி வீக்காக இருப்பாங்க, அதனால அவங்க டப்பு டப்புன்னு அழுதுருவாங்க கிடையாது. பையன் அழுதா என்ன தப்பு இருக்குது? ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இமோஷ்னலி mental health அப்படிங்கிறது சேம் தான். அதை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படி அவங்க ஓவர்டேக் பண்ணுறாங்கன்றது அவங்க கையில் தான் இருக்குது.
ம் ம் ஓகே. ஸோ நீங்கள் சொல்லும்போது இப்போ எனக்கு வந்து ஜெம்மான ஒரு ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு. ஸோ அதில் வந்து ஒரு ஆண் தான், பட் அவர் வந்து ஒரு நடிக்கிறார், ஒரு பெண் மாதிரி வேஷம் போட்டு நடிக்கிறாங்க. ஸோ இந்த சொசைட்டி இல்லை யாராக இருந்தாலும் சரி, they want men to be constructive, very straight ஃபார்வர்டாக இருக்கணும். ஒரு 6 to 9 work போகணும், இல்லை ஒரு 9 to 6 ஜாபாக இருக்கட்டும், வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும், இப்படி தான் ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதே ஒரு பையன் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு சாரி ட்ரேபிஸ்டாக இருக்கலாம். பட் ஆனால் ஒரு ஆண் சொல்லும்போது நீ ஏன் இந்த பெண்கள் சார்ந்த தொழிலை செய்கிற அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியுமா?
இப்போ அதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி நிறையா பேர் வந்து சாரி ட்ராப்பிஸ்டாக இருக்காங்க. அண்ட் நிறையா ஒரு பொண்ணுங்க பார்க்குற வேலையை வந்து பசங்க பார்க்குறாங்க, பசங்க பார்க்குறத பொண்ணுங்க பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இப்போது ஒரு ப்ரொஃபஷன், பேஷன், அது இல்லாமல் அந்த ஒரு ஆக்குபேஷன்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எதுக்கு? நம்ம வந்து ஏர்னிங் மெட்டீரியல் அண்ட் then அவங்க எப்படி அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்க்குறாங்க, பொருளாதாரத்தை பார்க்குறாங்க. ஸோ இதுதானே தவிர இதில் வந்து இது ஆம்பளைக்கான வேலை, இது பொம்பளைக்கான வேலை அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க முடியாது. சரி, இன்ஃபேக்ட் நான் வந்து சொல்கிறேன், இப்போது லேடிஸை வந்து, அதாவது உமனை, ஃபீமேலை நம்ம ஒரு டோட்டலாகவே ரெண்டு கேட்டகரியாக தான் பிரிக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன்னா, ஆஃப்டர் மேரேஜ், ஓகே, நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போகிறதும் போகாததும் அது அவங்களோட விருப்பம்னு நம்ம சொல்கிறோம், right? There is an option.
Correct.
அது இல்லாமல் இப்போ ஈவன் நம்ம அன்மேரிடாக கூட இருக்கட்டுமே, படித்து முடிச்சதுமே அந்த பொண்ணு வந்துட்டு வேலைக்கு போகலாம், இல்லை வீட்லேயே கூட இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் ஒரு ஆணுக்கு நோ ஆப்ஷன். நீ வேலைக்கு போறியா போகலையா யாரும் கேட்க மாட்டாங்க.
Correct.
ஏன்னா இது வந்து கேட்காமே தலை மேலே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கம்பல்சரி வைக்கிற ஒரு உலகம் தான் அது. அது இன்னைக்கு நேற்று இல்லை.
கண்டிப்பா.
இப்போ பாருங்களேன், அப்போ அந்த ஆண்களுக்கு தான் பேர்டன் அதிகமாக இருக்குது. அவங்களோட mental health தான் ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது. ஸோ அப்போ யாராவது வந்து ஒரு பையனை படிக்க வைக்கிறாங்க, படித்து வச்சுட்டு என்னப்பா நீ வேலைக்கு போறியா இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ஒரு பையனை கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டுறாங்க.
ம் ம் கண்டிப்பா.
அண்ட் ஆஃப்டர் மேரேஜ் ஆல்சோ அந்த பையன்கிட்ட வந்துட்டு நீ வேலைக்கு போறியா இல்லை நீ வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறியா, உன் ஒய்ஃப் வேலைக்கு போட்டுமா அப்படி யாரும் கேட்க மாட்றாங்க. கேட்டால் அது வந்துட்டு கௌரவ குறைச்சல், ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, ஒரு பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு புருஷன் வீட்டிலேருந்து சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏன் பண்ணக்கூடாது? சி, ஈக்குவலாக அவங்க ரெண்டு பேர் பார்ட்னர்ஸ், எல்லாமே தலைகீழாக மாறுது.
ஓகே.
பொண்ணுங்களுக்கு ஈக்குவலாக வந்து பசங்க, பசங்களுக்கு ஈக்குவலாக பொண்ணுங்கன்னு அது எல்லாத்துலேயும் மாறும்போது ஏன் இந்த ஏர்னிங் சோர்ஸ் மட்டும் அவங்க ஃபினான்ஷியல் அந்த ஒரு பேர்டனை ஆண்கள் மேலே மட்டும் வைக்கிறோம்? அதுலேயே அவங்களோட நிம்மதி போச்சே.
ஓகேவா? இப்போ நீங்கள் சைக்காலஜிஸ்டாக இருக்கீங்க, பீயிங் அ ஃபீமேல், இப்போ நீங்கள் வந்து ரோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண சொன்னால் நீங்கள் படித்ததை தாண்டி will you carry it in a way that okay நான் மென்னா மாறிட்டேன், நான் இதை அழகாக தான் கொண்டு போவேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கா first?
Actually I am very happy with myself. ஏன்னா நான் பிறந்தது என்னோட நேச்சர். ஸோ நான் ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுல I am very proud.
ம்.
First of all நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன், எனக்கு ஆணாக இருந்தாலுமே I'll be very proud and I will be very happy. So என்ன அப்படின்னா, உலகத்துக்கு வந்துட்டோம் ஆணோ பொண்ணோ, பட் நம்மளோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்பியரன்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே தவிர நம்மளோட மனசு மென்டாலிட்டி, பழகுற விதம், நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், நம்மளோட குணம் எல்லாமே நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ அதுதான்.
Okay.
நான் சாஃப்ட் கேரக்டராக இருக்கிறதும் இல்லை ரகடாக இருக்கிறதும் அது நான் எப்படி அப்ரோச் பண்ணுறேனோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ எடுத்து எடுத்து நான் வந்துட்டு ஒரு சிடு சிடுன்னு பதில் சொல்கிறதோ இல்லை நான் அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறதோ, எப்போவுமே ஒரு ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கும் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் அப்ரோச் இருக்கிறது, அது ஆணும் பண்ணலாம் பெண்ணும் பண்ணலாம்.
Okay. Okay.
So அதனால் நீங்கள் என்ன ஒரு ஐடென்டிட்டி அது doesn't matter, but be proud of yourself and respect other gender. இப்போ நான் ஒரு பொண்ணாக இருக்கேன்னா நான் வந்துட்டு ஒரு பையனை நான் ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
ஓகே.
இதே இது நான் பையனாக பிறந்திருக்கேன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு பொண்ணை நான் ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுவேன், ஹானர் பண்ணுவேன் நான். இப்போது எல்லாமே வந்து நம்ம பொண்ணுங்களுக்கு ஃபேவராக பேசி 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 நிறைய சட்டங்களை கொண்டு வந்து அஃப்கோர்ஸ் நிறைய பிரச்சனைகள் நடக்குது, எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்தோம். இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக மாறுது. பசங்களை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை. பசங்களோட mental health ரொம்ப ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு. அவங்க நிறைய ஒரு depression க்குள்ளே போயிட்டுருக்குறாங்க.
ஓகே. ஒரு பெண்கள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு கட்டுப்பாட தாண்டி, இல்ல நீங்க இதெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயம் மாத்திக்கிறாங்க. பட் இது ஒரு அட்வான்டேஜா எடுத்து, இல்ல இன்னும் சில விஷயம்லாம் நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஷர் வந்து ஆண்கள் மேல திணிக்கப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி உருவாகுது. இத பத்தி உங்க கருத்து என்ன?
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இப்போது வந்து நிறையா காலேஜஸில் ஸ்கூல் லெவல்ல இருந்தே நம்ம பார்த்துருப்போம். என்னென்னா இப்போ ஒரு பொண்ணு அவங்க வந்துட்டு காலேஜ் டேஸ்லேயோ ஸ்கூல் டேஸ்லேயோ அந்த டீனேஜ் பருவம்னு வந்தாலே சைட் அடிக்கிறது, லுக்கு விடுறது, இது ஆப்போசிட் ஜெண்டர் பண்ணுறது இயல்பான ஒரு விஷயந்தான். இதில் என்ன ஆகும், சில பொண்ணுங்களுக்கு அது பிடிக்கும் பிடிக்காது, ரைட். சைட் அடிக்கிறதுக்கு யார்ட்டையும் பெர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை. இது ரியலாக நடக்கிற ஒரு இன்சிடென்ட்ஸ் தான். எனக்கு லாஸ்ட் வீக் கூட ஒரு காலேஜ்லேருந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்தது எனக்கு.
ம். ம்.
என்னென்னா இப்போ அந்த பொண்ணு அவங்க போக வர வந்துட்டு அவங்க பக்கத்து கிளாஸ் பையன் வந்து சைட் அடிச்சுட்டே இருக்கிறான். அவன் வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான். ப்ரொப்போஸ் பண்ணுறதுலையும் நத்திங் ராங் இன் that இல்லையா? அப்போ வந்து பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
இன்ஸ்டெட் இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, அவளோட அத்தை பையன் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஸோ போய் வந்துட்டு இந்த மாதிரி என்னைய பார்க்குறான், எனக்கு வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறான், நான் பிடிக்கலன்னு சொன்னேன், திருப்பி என்னை பார்க்குறான், ஜஸ்ட் பார்க்குறான், வேற ஒன்றுமே அவன் பண்ணல, பார்க்குறான்.
ஓகே. ம்.
இதை வந்து அந்த பையன்கிட்ட சொன்னதுமே அவன் என்ன பண்ணிட்டான், ரிலேட்டிவ் வேறு, ஸோ அதனால ஒரு மாஸ்க் காட்டணும், அடி தடி அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் நிறைய இடத்துல நடக்குது.
ம். ஓகே. ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த சுச்சுவேஷனை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? ஒரு நார்மலாக டே டு டே லைஃப்பில் நடக்கிறது. இப்போது அந்த ஒரு பையனுக்காக நீங்கள் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்துட்டு அடிதடியில் இறங்குது, பசங்களுக்கு பசங்களுக்கு சண்டை வருது. இதே இது எத்தனை பசங்க வருவாங்க, பொண்ணுங்க எவ்வளோ பேரை ஃபேஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு சொசைட்டியில் எப்படி அவங்க போல்டு ஆவாங்க? இன்ஸ்டெட் இப்போ அந்த பையன் வந்துட்டு ஒரு பையன் நினச்சா ஒரு பொண்ணை வந்து போல்டாக்கவும் முடியும், இல்லை கோல்டாக்கவும் முடியும். So that means, so இப்போ ஒரு பையன், அதே பையன் வந்துட்டு நான் போய் அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன், நீ போய் பேசு, நீ போல்டாயிரு, உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு நீ வந்து சொல்லு, அவன் பார்க்க தானே செய்கிறான், ஃப்ரெண்ட்லியாக இரு, ஃப்ரெண்ட்லியாக பேசுனதுனால என்ன தப்புன்னு சொல்லி பேக் சப்போர்ட்டாக அந்த பையன் இருந்த, அந்த சொந்தக்கார பையன் பேக் சப்போர்ட்டாக இருந்து அந்த பொண்ணுக்கிட்ட அதை டீல் பண்ண வச்சிருந்தான்னா அந்த பொண்ணு போல்டாவா நாளைக்கு எத்தனை பேரை ஃபேஸ் பண்ணாலுமே அவளே சால்வ் பண்ணிட்டு போவாள்.
okay. ம்.
ஸோ இங்கே வந்து பசங்களுக்குள்ள நிறையா பிரச்சனைகள் வரதும், பசங்களோட அந்த ஆக்டிவிட்டீஸ் மாறுறது, பிஹேவியரெல்லாம் மாற்றுறதும், அடித்தடியில் ரவுடியாக மாற்றுறதும், இதில் வந்து பொண்ணுங்களும் ஒரு காரணமாக தானே இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அங்கே வந்து நம்ம ஏன் அதை பயப்படணும்? ஒரு பையன் ப்ரொப்போஸ் பண்ணானா அழகாக இருக்கிற அந்த பொண்ணு, அதனால ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அது நமக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான், ஹாப்பியாக தான் இருக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு அதை ஒரு குறையாக எடுத்துட்டோ இல்லை அதை வந்து ஒருத்தரவே நம்ம வந்து கீப் ஆன் டார்கெட் பண்ணி அதை வந்து அவங்கள கார்னர் பண்ணும்போது அவங்கள அதை இல்ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. Okay.
So many situations நம்ம வந்து நம்மளே ஹேண்டில் பண்ணுறதுக்காக இருக்கும். சொல்லலாம், இந்த மாதிரி இப்படி பிரச்சனை இருக்குது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஐடியாஸ் கேட்கலாம். பட் இன்னொரு பையன்கிட்டயோ இன்னொருத்தர்கிட்டயோ போய் இந்த மாதிரி ஒரு வயலன்ஸில் ஈடுபட வைக்கிறது, நாளைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த ப்ரொப்போஸ் பண்ண பையன் நீ என்ன பெரிய அழகியான்னு மூஞ்சில ஆசிட் ஊற்றுவான், இல்லைன்னா அவன் வந்து திருப்பி பிரச்சனை பண்ணுவான், அவளை பற்றி தப்பான ஒரு பொருளையை வந்து கிளப்புவான். ஸோ இப்படி தான் வந்து ஒரு நம்மளே வந்து தூண்டி விடுற மாதிரி ஆயிரும். அதுக்கு பதிலாக ஒரு நான் வயலன்ஸ், ஒரு ஈஸியாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை புரிஞ்சிட்டாலே நல்லாயிருக்கும்.
Okay, thank you so much for information doctor. இது வந்து பெண்கள் தாண்டி ஒரு ஆண்களும் இது ஒரு ஓகே இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், நம்ம mental health இன்னும் இம்ப்ரூவ் ஆகுன்றது இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டாக இன்டர்வியூவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for your time.
Thank you.